அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் வாணிதாசன் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் சில கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இதில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் என்று புகழப்படுபவர் வாணிதாசன். இந்த கேள்வி அடிக்கடி கேட்டப்பட்ட ஒரு கேள்வி. அதே மாதிரி அவருடைய இயற்பெயர் என்ன, அரங்கசாமி என்கிற எத்திராசுலு, இந்த கேள்வியும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கேள்வி பார்த்தீங்கன்னா பாரதிதாசனின் பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாரு, அதாவது பாரதிதாசனின் மாணவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் ஆவார். இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கவிஞரேறு பாவலர் மணி போன்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவரும் வாணிதாசன். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இது ரிப்பீட்டான ஒரு கேள்வி. பிரெஞ்சு அரசு இவருக்கு என்ன விருது வழங்கியது? செவாலியர் விருது. அதே மாதிரி செவாலியர் விருது வாணிதாசனுக்கு வழங்கிய நாடு எது அப்படிங்கிற கேள்வி பிரெஞ்சு அரசுங்கிறது கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. இவருடைய நூல்கள் என்னென்ன, அதுவும் நீங்கள் நூல்வெளியிலே இந்த டீட்டெயில் எல்லாம் இருக்கும். தமிழச்சி, கொடுமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டனாக வாணிதாசன் சம்பந்தமாக கேட்கப்பட்ட ஒரு கேள்விகள். அதில் நம்ம ஒவ்வொரு கேள்வியாக நம்ம பார்த்துடலாம். கவிஞர் அவர்தம் இயற்பெயரும் பொருந்துகிற சரியான விடையை தேர்ந்தெடு. அதாவது இயற்பெயருங்கிறது ரொம்ப முக்கியம். கண்ணதாசனுடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்தையா, வாணிதாசன் எத்திராசு, சுரதா பார்த்தீங்கன்னா ராசகோபால், பாரதிதாசன் அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம் என்பது சரியான விடை. அப்போ முத்தையா அப்படின்னு இயற்பெயர் கொண்டவர் கண்ணதாசன், எத்திராசுக்கு வாணிதாசன், சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன், பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம் என்பதாகும். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த், இது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நிறையா கேள்விகள் வந்து இதே கேள்விகள் கேட்டிருக்காங்க. வாணிதாசன் தான் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படுபவர் ஆவார். அடுத்தது பாருங்க நூல்கள். இதில் சிக்கனம், இந்த நூலை இயற்றியது யாரு? சிக்கனம் வந்து பார்த்திங்கன்னா சுரதா, மனிதநேயம் ஆலந்தூர் கோ மோகனரங்கம், காடு வாணிதாசன், வேலைகளல்ல வேள்விகளே கவிஞர் தாரா பாரதி. இது எங்கள் கிழக்கு, வேலைகளல்ல வேள்விகளே, இதெல்லாம் வந்து தாரா பாரதியால் இயற்றப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அடுத்த ஒன்று, அதாவது அடைமொழிக்குரிய ஆசிரியர்கள், விடுதலை கவி அப்படின்னு அழைக்கப்படுபவர் பாரதியார், திவ்ய கவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், கவிஞரேறு அப்படின்னு அழைக்கப்படுபவர் வாண வாணிதாசன், கவிக்கோ அப்துல் ரகுமான். இப்போ தான் நம்ம பார்த்தோம் கவிஞரேறு பாவலர் மணி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் ஆவார். தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர். இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. தமிழ் பிரெஞ்சு கையகர முதலி வெளியிட்ட கவிஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன் ஆவார். அடுத்த ஒன்று பொறுத்துக்குதான் புனைப்பெயர் இயற்பெயர். புதுமை பித்தனின் இயற்பெயர் என்னன்னு பாருங்க. சோ விருத்தாச்சலம். ஈரோடு தமிழன்பன் அவருடைய இயற்பெயர் ஜெகதீசன். வாணிதாசன் எத்திராஜ். கண்ணதாசன் வந்து இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்தையா. இதெல்லாம் நம்ம மற்றவங்களோட பெயர்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் யார்? இது நான் இப்போ சொன்ன மாதிரி தான், செவாலியர் விருது பெற்றவர் வாணிதாசன் ஆவார். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன் என்பது சரியான விடை. எத்திராசலு என்ற அரங்கசாமி என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் வாணிதாசன். இதெல்லாம் நம்ம இந்த நூல்வெளி வச்சே நம்ம ஆன்சர் பண்ண முடியும். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருதின் பெயர் என்ன? வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது பார்த்தீங்கன்னா செவாலியர் விருதாகும். பாரதிதாசனின் அழகின் சிரிப்பு நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா எழிலோவியம் என்பது சரியான விடையாகும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாணிதாசன் ரிலேட்டடாக பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் சுரதா அவர்கள் தொடர்பான கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். சுரதா மற்றும் உடுமலை நாராயணகவி, உடுமலை நாராயணகவி ரிலேட்டடாக ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் இருக்குது, அது என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.